சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நாம் இப்போ என்ன பார்த்துட்ருக்கோம்னா investment அண்ட் இன்ஃப்ளூஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம், கரெக்டுங்களா? ஸோ கரெக்டாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறப்போ ரிசர்ச் பண்ணுங்கள். ரிசர்ச் பண்ணதுக்கப்புறம் இம்ப்ளிமெண்ட்டில் சின்னதாக ஒரு investment வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுலேருந்து சம் நாலேஜ் வரும். அதுக்கப்புறம் பெருசாக இது பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா உங்கள் பணத்தை லூஸ் பண்ணுறதுக்கான நேரிடும். உங்களோட பணம் தான் இங்கே investment, முதலீடு. அப்போது அதை எப்படி செக்யூராக பண்ணி எப்படி கொண்டு போகணுன்றதை கரெக்டாக இது பண்ணுங்கள். ஒரு business ஸ்டார்ட் பண்ணுறதுன்றது அவ்வளோ ஈஸி இல்லை. நம்ம வேணால் அதை ஒரு ஃபுல் வீடியோ கூட நான் மேக் பண்ணுறேன் உங்களுக்கு, அதை பற்றி பார்ப்போம். investment இன்ஃப்யூஷன்றது எல்லா இடத்துலையுமே இருக்கிறது தான். டே டு டே லைஃப்பில் நம்ம லைஃப்பில் என்ன இருக்கும், உங்களோட ஏஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும், ஓகேங்களா? ஸோ அப்போது நீங்கள் அங்கே என்ன பண்ண முடியும், அது மைனஸ் நே நேற்று இருக்கிறத விட இன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணணும், அப்டேட் ஆகணுமே தவிர டவுன் ஆகிட்டே போகக்கூடாது. ஆக்சுவலாக லேர்ன் பண்ணணும், உங்கள் ஸ்கில்லை வந்து அப்டேட் பண்ணணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் படிச்சுக்கணும். எவ்வளோ எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எவ்வளோ கற்றுக்கிட்டு உங்களை ஸ்கில்லை அப்டேட்டாக இருந்தால் தான் business வேர்ல்டில் என்ன பண்ண முடியும், சர்வே பண்ண முடியும். இல்லை அப்படின்னா நீங்கள் இன்ஃப்ளேஷனை எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க. இங்கே மேக்ஸிமம் லேர்னிங்ன்றது டெக்னாலஜி, ஓகேவா? வரப்போகிற தொழில்நுட்பம், புதுசாக இருக்கிற தொழில்நுட்பத்தை உங்கள் பிஸ்னஸில் அப்டேட் பண்ணி மார்க்கெட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ராக்ட் பண்ணணும். மார்க்கெட்டிங் இருக்குது, ஸ்ட்ராட்டஜி இருக்குது, என்ன சொல்கிறது, இதில் வந்து நிறையா செக்டர்ஸ் இருக்குது. ஆல்ரெடி நம்ம investment ஜேர்னியில் பார்த்துருப்போம் முன்னாடியே, ஓகேங்களா? ஸோ உங்கள் வீடியோ வந்து நான் மேக் பண்ணுறேன் அப்படின்னா சில கஸ்டமருக்கு அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் பர்டிகுலராக. அதுக்கான நான் என்ன பண்ணணும், நான் என்ன லேர்ன் பண்ணணும், நான் படிக்கணும், ஸ்கில் அப்டேட் பண்ணிக்கணும். ஸோ அப்படின்றப்போ இல்லை அப்படின்னா இங்கே என்னாலையும் சர்வே பண்ண முடியாது, யாராலையுமே சர்வே பண்ண முடியாது. இன்னொருத்தர் வந்து என்ன பண்ணுவார், அந்த டெக்னாலஜியை அடாப்ட் பண்ணிட்டு மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். ஸோ பத்து பதினஞ்சு இல்லை இருபது வருஷத்துக்கு தான் ஒரு டெக்னாலஜி இருக்கும். அப்படின்றப்போ இன்னுமே வந்து நீங்கள் சேஞ்சஸ் பண்ணல, உங்களை அப்டேட் பண்ணலை, பெட்டர் வீடியோ பண்ணல அப்படின்னா நீங்கள் investment இன்ஃப்ளூஷனில் பண்ணி மாட்டிப்பீங்க. ஸோ மறக்காமல் என்ன பண்ணுங்கள், investment இன்ஃப்ளூஷன் என்னன்னு கரெக்டாக புரிஞ்சுக்குங்க. ஸோ ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. இந்த நம்ம அடுத்த inflation அண்ட் investment inflation இதோட லாஸ்ட் வீடியோ. இதுக்கப்புறம் நம்ம அடுத்த வீடியோவில் அடுத்த சாப்டர் பார்ப்போம். Okay, thank you. Video பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இது பெரிய சாப்டரு, சிம்பிளாக நம்ம இந்த ஒரு அஞ்சு பார்ட்டில் பார்க்குறோம், அவ்வளோதான். Okay, thank you.